ஐபிசி தமிழ் சிறப்பு நேரலைக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நம்மோடு தற்போது பாஜகவினுடைய வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் லைன்ல இருக்கீங்களா?
லைன்ல தான் இருக்கேன்.
என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே.
வார்த்தைகளை அளந்து பேசுங்க. வேற ஏதாவது அசிங்கமா வாயில வந்துடும். மீடியாலாம் பார்க்க மாட்டேன், அசிங்கமா பேசிடுவேன்.
பதினேழு லட்சம் வாக்குகள் வந்து
இல்ல சேனல் நடத்துறீங்களா இல்ல சேனல் நடத்துறீங்களா வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா? இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியான்னு கேக்குறேன். என்ன பேச்சு இது? இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன். மன்னிப்பு கேளுங்க, அடுத்து அடுத்த வார்த்தை பேசுங்க.
இல்ல நான் கேட்டது என்னன்னா,
உங்களுக்கெல்லாம் சொல்லல, மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா நானே பர்சனலா வழக்கு போடுவேன். உங்க சேனலை ரோட்டுக்கு.
சரி ஓகே ரைட், வார்த்தையை திரும்ப பெற்றுறேன்.
மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை பேசுங்க. நீங்க மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை பேசுங்க. நான் ஒன்னும் உங்க சேனலுக்கு இப்ப இன்டர்வியூ கொடுக்க நிக்கல. நீங்க தான் அரை மணி நேரமா என்கிட்ட கேட்டீங்க, ஒரு மணி நேரமா நீங்க தான் கெஞ்சினீங்க. என்ன பேச்சு இது? என்ன பேச்சு இது?
சரி சார், தவறா தவற தவறான வார்த்தை தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டேன், மன்னி
உனக்கு திமிர் யாரு கொடுத்ததுன்னு கேக்குறேன். மன்னிப்பு கேட்ட அடுத்த வார்த்தை பேசுங்க. மன்னிப்பு கேட்டு நடக்கிறதே வேற.
சார் இப்ப அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப மன்னிப்பு கேட்கலாம், நடக்கிறதே வேற.
இல்ல
உங்களுக்கு அஸ்வத்தாம யாருன்னு
இல்ல வார்த்தையை திரும்ப பெறுறேன், மன்னிப்பு கேட்கிறேன் நான் சொல்லிட்டேன். அடுத்து வாங்க.
ஆஹ் கேள்வி கேளுங்கப்பா.
இப்ப பீகார்ல இப்ப கிட்டத்தட்ட வந்து நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக போறார் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் வந்து தெரியுது. அவரை முதலமைச்சர் ஆக்க விடுவீங்களா?
அதாவது உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சா இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சி எழுபது சீட்டுக்கு மேல ஜெயிச்சது. அப்ப நிதிஷ்குமார் அவர்கள் வந்து